நன்றி கெட்ட உலகம். நம்மை காயப்படுத்தினவனை நாம தினமும் நினைவு கூறுகிறோம். ஆனா அந்த காயத்துக்கு மருந்து போட்டவனை, ஆறுதல் சொன்னவனை, நம்மோடு நின்றவனை மறந்து விடுகிறோம். ஏன் தெரியுமா? மனித மனசு வலியை எளிதாக நினைவில் வைக்கிறது. ஆனா நன்றியை சுலபமாக மறந்து விடுகிறது. இதுதான் நம்ம வாழ்க்கையை இருளாக்கும் மிகப்பெரிய தவறு. மெயின் கண்டென்ட் வாழ்க்கையில் நம்மை வலிக்க வைக்கும் ஒருத்தரை நம்முடைய நினைவில் நாள் முழுவதும் வைத்துக் கொள்வோம். ஆனா நம்மை காப்பாற்றினவனை, தாங்கினவனை, மனசை நிம்மதிப்படுத்தினவனை நம்மால் எளிதாக மறக்க முடிகிறது. இதுதான் நன்றி கெட்ட உலகம். உண்மையில் பார்த்தால் காயம் செய்தவனை நினைவில் வைப்பது நமக்கு எந்த பயனும் தராது. அது வலியை மட்டும் அதிகப்படுத்தும். ஆனால் மருந்து போட்டவனை நினைத்தால் நம்முடைய மனசு நன்றியால் நிரம்பும். அந்த நன்றி நமக்கு புதிய ஆற்றலை கொடுக்கும்.